இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 84வது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த செய்தி 82இல் நாம் கானான் தேசத்தை பற்றிய அறிமுகத்தை பார்த்தோம். ஆவிக்குரிய அடையாளத்தின்படி இந்த தேசம் எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. அதாவது கிறிஸ்துவே இந்த தேசத்தின் நிஜமாக இருக்கிறார். கானான் தேசம் நிழலாக இருக்கிறது. இந்த தேசத்தில்தான் தேவனுடைய அதிகாரத்தை செயல்படுத்தும் நகரம் எழுப்பப்படுகிறது. அந்த நகரத்திலே தேவனுடைய பிரசன்னத்தை வெளியாக்கும் தேவாலயமானது கட்டப்படுகிறது. அடுத்து செய்தி 83இல் கானான் தேசத்தின் முதலாவது நன்மையான காரியம் தேசமானது மிக பரந்தது, மிக மிக விசாலமானது என்று பார்த்தோம். மேலும் கானான் தேசத்தை நல்ல தேசம் என்று தேவன் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். தேசத்தின் நிஜம் கிறிஸ்துவே. எனவே கிறிஸ்து அளவீட்டிற்கு அப்பாற்பட்ட வரம்பற்றவராக, எல்லையற்றவராக இருக்கிறார். இதுவே கானான் தேசத்தின் முதல் நன்மையின் சுருக்கமான விளக்கமாகும். இதனைத் தொடர்ந்து நாம் இந்த செய்தியின் மூலமாக கானான் தேசத்தின் இரண்டாவது நன்மையை பார்க்கப் போகின்றோம். எனவே ஜெபத்தோடு இந்த செய்திக்குள் கடந்து செல்வோம். கானான் தேசத்தின் இரண்டாவது நன்மை தேசமானது ஏற்றம் கொண்டது என்பதே. மீண்டும் சொல்கிறேன், தேசமானது ஏற்றம் கொண்டது. அதாவது மற்ற நிலப்பரப்புகளை விட, கடல் மட்டத்தை விட 4000 அடி உயர்ந்தது. கானான் தேசம் மலைகளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரவேல் தேசம் மலைகள் நிறைந்த உயரமான நாடு என்று கூறுகிற பல வேத பகுதிகளை உபாகமத்திலும் எசேக்கியேல் புத்தகத்திலும் பார்க்கலாம். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 32:13, பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறிவரப் பண்ணினார். கானான் தேசத்தை சுற்றி ஒரு பக்கத்தில் பெருங்கடல், மத்திய தரைக்கடல் இருக்கிறது. மறுபக்கத்தில் சாக்கடல் என்ற இன்னொரு கடலும் இருக்கிறது. வேதத்தின் ஆவிக்குரிய அடையாளத்தின்படி கடல்கள் மரணத்தை குறிக்கிறது. சுருக்கமாக சொன்னால் தேசம் கிறிஸ்துவை குறிக்கிறது. கிறிஸ்து மரணத்தண்ணீரினால் சூழ்ந்தவராக இருக்கிறார். ஆனால் மரணத்தண்ணீர்களால் கிறிஸ்துவை பிடித்து வைக்க முடியவில்லை. அவர் மூன்றாம் நாள் மரணத்தை வென்று மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார். எனவே மலைகள் மேலுள்ள இந்த தேசம் உயிர்த்தெழுந்த பரமேறிய கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது. இந்த பூமியில் உள்ள எந்த ஐஸ்வர்யங்களாக இருந்தாலும், அதிகாரங்களாக இருந்தாலும், எந்த பதவிகளாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலானவர், உயர்ந்தவர் நம்முடைய உயிர்த்தெழுந்த பரமேறிய எல்லாம் உள்ளடங்கிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது பேதுரு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரலோகங்களுக்கு ஏறிப்போனார் என்று பறைசாற்றினார். பேதுரு ஒரு மீனவன். அவனை சுற்றி பல திறமைகளை கொண்ட, பல அந்தஸ்துகளை கொண்ட பலர் இருந்தாலும் அவர் எழுந்து நின்று பிரசங்கிக்கும் போது பூமியின் மிக உயர்ந்த அந்தஸ்தை விட உயர்வான ஒரு நிலையில் இருந்து கிறிஸ்துவை பறைசாற்றினார். அதாவது கிறிஸ்துவை பற்றி பேச எழுந்து நின்ற அந்த கணப்பொழுதில் பரமேறிய கிறிஸ்துவில் அவர் இருந்தார். பிரியமானவர்களே, நம் சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் சரி, உயிர்த்தெழுந்த எல்லாவற்றையும் விட உயர்ந்த கிறிஸ்துவை முழுக்க முழுக்க சார்ந்து கொள்வோம் என்றால் எதுவும் நம்மை வீழ்த்த முடியாது. நாம் எந்த காரியத்திலும் சோர்ந்து போக மாட்டோம். ஒருவேளை நாம் பிரச்சனைகளை கண்டு மனம் துவண்டு போவோம் என்றால் நாம் மரணத்தின் பயமுறுத்தலில் இருக்கிறோம், இருளின் வல்லமை கீழ் இருக்கிறோம் என்பதே அதன் அர்த்தமாகும். நாம் பரமேறிய கிறிஸ்துவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் உடனடியாக நாம் கிறிஸ்துவை தொடர்பு கொண்டு அவரை சார்ந்து கொள்ளும்போது நாம் உயிர்த்தெழப்பட்டு பரம் சென்ற உயர்ந்த நிலையில் கிறிஸ்துவோடு ஒன்றாகி விடுவோம். அப்போது எதுவும் நம்மை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் கிறிஸ்து வரம்பற்ற எல்லையற்ற விசாலமானவர் மட்டுமல்ல, கிறிஸ்து எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர், எல்லா வரம்புகளையும் கடந்தவர், மரணத்தை வென்றவர். அவரே நிஜமாகிய கானான் தேசம். அல்லேலூயா. சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் நமக்கு வெளியே மட்டுமல்ல, நமக்குள்ளும் யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நாம் எப்பொழுதும் உயர்ந்த கானான் தேசமாகிய கிறிஸ்துவுக்குள் நம்மை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்மால் எதிரியோடு மிக எளிதாக போராடி வெற்றி பெற முடியும். மேலும் சாத்தான் நம்முடைய பாதங்களுக்கு கீழே இருப்பான். வசனம் சொல்லுகிறது, எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 13 முதல் 15ஆம் வசனம் வரை. அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுயதேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன். அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும். அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். இங்கு சொல்லப்பட்ட ஆறுகள் என்பது பரிசுத்த ஆவியாகிய நீரோடைகளை, ஜீவத்தண்ணீரை குறிக்கின்றன. பரமேறிய கிறிஸ்துவுக்குள் ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் உங்களுக்குள் பாய்ந்து ஓடுவதை நீங்கள் உணர்வீர்கள். ஒருவேளை நீங்கள் வறட்சியை உணர்வீர்கள் என்றால் அதற்கு காரணம் நிஜமாகிய கிறிஸ்துவை தொடர்பு கொள்ளாததான். இங்கு சொல்லப்பட்ட மேய்வதற்கு நல்ல மேய்ச்சல், கொழுத்த மேய்ச்சல் உண்டாயிருக்கும் என்பது ஜீவ கிறிஸ்துவை, அதாவது ஜீவன் நிரம்பியுள்ள கிறிஸ்துவை குறிக்கிறது. இவ்வாறு கிறிஸ்துவை மேய்ச்சலாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து அவரால் திருப்தியாக்கப்படுவோம். கிறிஸ்துவே மலைகளின் மேல் இருக்கின்ற மெய்யான மேய்ச்சலாக இருந்து நம்மை அனுதினமும் திருப்தியாக்குகின்றார்.
பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவை நம் எல்லா சூழ்நிலைகளிலும் உயர்ந்தவராக, மலைகளின் மேல் உள்ளவராக நாம் நடைமுறைக்குரிய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது கிறிஸ்துவை பரமேறியவராக நாம் அனுபவிப்போம். நாமும் கிறிஸ்துவுடனே கூட உயிர்த்தெழுந்து பரமேறிய அனுபவத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற மாபெரும் உண்மையும் உணர்வோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து நமக்கு எப்பேற்பட்ட இரட்சகராக இருக்கிறார். அவர் நமக்கு எப்பேற்பட்ட கிறிஸ்துவாக இருக்கிறார். என்னே ரட்சிப்பு, என்னே விடுதலை. அவர் பரலோகங்களுக்கு ஏறி சென்றுள்ள ஜீவனுள்ள கிறிஸ்து. அவர் விசாலமான கிறிஸ்துவாகவும் பரமேறிய கிறிஸ்துவாகவும் இருப்பதற்காக நாம் அவரை, அதாவது கானான் தேசத்தின் மாபெரும் நன்மைக்காய் தேவனை துதிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வை திரும்பி பார்த்தால் அநேக பிரச்சனைகளை, அநேக ஏமாற்றத்தை, அநேக தோல்விகளை மற்றும் இயற்கை சீற்றங்களை எல்லாம் கடந்து இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை நாட்கள், எத்தனை நபர்கள், எத்தனை விதமான பிரச்சனைகள் என்று பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கின்றோம். சுனாமியாக இருக்கட்டும், அல்லது கொரோனாவாக இருக்கட்டும், அல்லது படிப்பாக, திருமண காரியங்களாக, பிள்ளை பேராக, ஒரு நல்ல வேலையாக, உடல் ஆரோக்கியமாக, பண தேவைகளாக இருக்கட்டும் என்று நாம் கடந்து வந்த காரியங்களெல்லாம் ஏராளம். இப்படி நம் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும், நம் பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும், நம் தேவைகள் என்னவாக இருந்தாலும், விசாலமான கிறிஸ்து, பரமேறிய கிறிஸ்து இந்த காரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக, ஏற்றம் உடையவராக, மிக உயர்வான கானான் தேசமாக, நல்ல தேசமாக இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறார் என்று நம்மில் பலர் இன்று சாட்சி பகிர முடியும். ஆம் பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் நாம் கடந்து வந்த நாட்கள் நினைவு கூறுவோம். கடந்த காலங்களில் நம்மை கைவிடாத, நம்மை தாங்கி சுமந்து வழிநடத்திய, பாதுகாத்த அதே கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார். எனவே இனிவரும் நாட்களிலும் நம்மை பொறுப்படுத்திக் கொள்ள கிறிஸ்துவே உயிர்த்தெழுந்து பரமேறிய உயரமான ஸ்தானங்களில் வீற்றிருக்கிற கானான் தேசத்தின் நிஜமாக இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவரை எதுவும் தோற்கடிக்க முடியாது, அவரை எதுவும் மட்டுப்படுத்த முடியாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகோதர சகோதரிகளே, இறுதியாக இந்த செய்தியின் மூலமாக கானான் தேசத்தின் இரண்டாவது நன்மையாகிய தேசமானது ஏற்றமானது, உயர்வானது என்ற காரியத்தை பார்க்க தேவன் பாராட்டிய கிருபைக்காய் அவரை நாம் துதிப்போமாக. வருகின்ற நாட்களில் தொடர்ந்து இந்த நல்ல தேசமாகிய கானான் தேசமாகிய அவற்றின் நிஜமாகிய கிறிஸ்துவையும் அந்த தேசத்தின் வளங்களையும் நன்மைகளையும் ஒவ்வொன்றாக சுருக்கமாக பார்ப்போம். தேவன்தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த துண்டு நிலத்தின் நிஜமாகிய எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவின் அனுபவத்தை கொண்டிருக்க இரக்கம் பாராட்டுவாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.